Welcome to
Sundar rabbit farm.
Sundar Rabbit Farm.
இப்போ நம்ம என்ன முயல் பார்த்துட்ருக்கோம்? இது வந்து சொல்லு, நியூசிலாந்து ஒயிட்.
Which one was?
அது தடவு. Hello friends, welcome Sundar rabbit farm. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோட மருமகன், பேர் வந்து சுமனா. ஸோ குழந்தைகளை நம்ம ஃபோன்லேருந்து காப்பாற்றி கொண்டு வரது பெரும்பாடாக இருக்குது. ஸோ இவருக்கு இந்த முயல்கள்லாம் காமிச்சு ஒரு என்றது இந்த மாதிரி சொல்லிட்டு இப்போ வளர்ந்துட்டார், ஸ்கூலுக்கும் போயிட்டுருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்துருக்க ப்ரீடு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஒயிட்டு, ஃபுல்லாக வந்து வெள்ளையாகவும் கண் வந்து ரெட்டையாக இருக்கும். இது நியூசிலாந்து ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. முயல்னாலே வெள்ளையாக தான் இருக்குன்ற ஒரு கான்செப்ட் இருந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா செகண்டாக பார்க்குறது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் ஒயிட்டு. இது ஃபுல்லாக ஒயிட்டாகவும் கண்ணு மட்டும் பிளாக்காக இருக்கும். ஸோ பெட் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா ஒயிட்டு தான் கேட்பாங்க. கஸ்டமர் யார் வந்தாலும் வெள்ளை முயல் தான் வேணும்பாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிண்ட்டு முயல்னு சொல்லுவாங்க. பட் வெயிட் அதிகமாக வருது ஜெயிண்ட்டு சொல்லுவாங்க. மற்றபடி எல்லாமே அதை வந்து ஆஸ்திரேலியன் ஒயிட்டு தான் சொல்லணும். நான் வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணது, புக்கில் படித்தது, இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண அதை அதை ஃபாலோ பண்ணி நான் வந்து ப்ரீடு பிரித்து சொல்கிறேன். மூணாவதாக நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃப்ளம்மிஸு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது எப்போவுமே இந்த குட்டி ஸ்டாக் நிற்கிறதே இல்லை, உடனே சேல்ஸ் ஆயிரும். நிறைய வாண்டடும் இருக்குது, வெயிட் பண்ணி வாங்கின காலகட்டங்களும் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்க எல்லாமே வந்து நம்மளோட பேரண்ட் ஸ்டாக்கு தான். ஸோ அதில் நான் ஒவ்வொரு கலர் நிப்பாட்டி வச்சுருக்கேன், அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நம்மளுடைய பேரண்ட் ஸ்டாக்லாம் குவாலிட்டியாக இருக்கனால தான் அதோட குட்டிகளும் குவாலிட்டியாக இருக்குது. சேல்ஸ் ஆகிறதுனால மேக்ஸிமம் இறப்பு தன்மையே இருக்காது. நீங்கள் ஃபார்ம் வைக்கிறீங்கன்னா நம்ம வந்து முயலை எடுக்கிறோம், பத்து முயலை எடுக்கிறோம்னா அதை வளர்க்கும் போது அதில் ஒவ்வொரு முயலும் நமக்கு செட் ஆகும். அதை தான் நீங்கள் பேரண்ட் ஸ்டாக்காக நிப்பாட்டிகிட்டே வரணும். எடுக்கிற எல்லா முயலும் வந்து நமக்கு செட் ஆகாது. நாலாவதாக நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிளாக் ஜெயிண்ட். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்கும். நிறைய பேர் கருப்பு விரும்ப மாட்டாங்க, கருப்பு செட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பட் கருப்பு ரொம்ப நல்லது. நீங்கள் கருப்பு ஆடாக இருக்கட்டும், கருப்பு பூனையாக இருக்கட்டும், இதுக்கு ஒரு ஸ்பெஷல் நேச்சுரலாகவே ஒரு விஷயம் இருக்குது. இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதோட குட்டிகளை நல்லபடியாக காப்பாற்றி கொண்டு வருது. என்னோடய பிளாக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்கில் அங்கங்கே சில்வர் கலர் மாதிரி டிசைன் இருக்கும். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ரீடு வளங்க. அஞ்சாவதாக நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சோவியத் சின்சில்லா. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஷ் கலரில் இருக்கும். வேறு அனிமலில் இந்த கலர் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் இது ஃபுல்லாக ஆஷாக இருக்கிறதே ரொம்ப அழகாக இருக்கும், யூனிக்காக இருக்கும் பார்க்க. இது கார்ட்டூன் கேரக்டரோட சின்சில்லா மாதிரியே இருக்கும். ரொம்ப சாஃப்டாக சாதுவாக இருப்பாங்க. எப்போவுமே கோவம் வராது அவங்களுக்கு. ரொம்ப நல்ல ஒரு ப்ரீடு. இது கண்டிப்பாக வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுவுமே நான் ஒரு மூணு மாதம் மேலே தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் கழிச்சல் பிரச்சனை இருந்துச்சு, அதை சரி பண்ணி இப்போ நல்ல ஒரு சைஸில் வந்து நல்லபடியாக குட்டியை காப்பாற்றி கொண்டு வந்துட்டுருக்கு. ஆறாவதாக நீங்கள் பார்க்குற ப்ரீடு பார்த்தீங்கன்னா சோவியத் வைல்டு. இது காட்டு முயல் மாதிரியே இருக்கும். இது வந்து இந்த பிளாக் கலர் முன்னாடி காமிச்சிங்க இல்லையா, அதோட குட்டி தான். நாற்பத்தஞ்சு நாள் குட்டிலேருந்து நல்லா வளர்ந்து இது இந்த முயல் பார்த்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தான் மேட் ஆகுது. மேட்டாகி கரெக்டாக குட்டி போட்டுரும். குட்டியை நல்லபடியாக காப்பாற்றுது. ஸ்டார்டிங் நிறைய பேர் இதை வாங்க மாட்டாங்க, ஏன்னா இது காட்டு முயல் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையாவே இம்யூனிட்டி அதிகமாக இருக்குது. இந்த ஸ்பைடர்மேன் மாதிரி வலையில் ஏறுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ப்ரீடு வாங்கினா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து பெட்டுக்காக சரி ஒரு சின்ன ஃபார்மாக இருக்குது, எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட தரமான முயல்கள் தான் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு புக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஏழாவதாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது டச்சு நாட்டிலேருந்து வந்தனால இதோட பேர் வந்து டச்சு. கண்ணுலேருந்து காது வரைக்கும் பிளாக்கும், பாதிக்கு மேலே ஃபுல் பிளாக்காக இருக்கும். இது ப்ராப்பர் டச்சு. இது மட்டும்தான் பையன். இதில் காமிச்சிருக்க மற்ற எல்லாமே ஃபீமேல் தான். இது பார்க்க வந்து டபுள் கலராக இருக்கும்போது இதோட குட்டி போக அழகாக இருக்கும். இதுவே ரொம்ப நல்லா பஃபியாக அழகாக வரும். இது நீளமாகவும் உருண்டையாக வரும். அது அந்தந்த முயலோட கிராஸ் பண்ணி கொண்டு வரதை பொறுத்து அது இருக்கு அமையும். ஒவ்வொரு நாட்டிலேருந்து ஒவ்வொரு முயலும் கொண்டு வரப்பட்டனால அந்த நாட்டோட பேரவே அந்த முயலுக்கு பெரும்பாலும் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அதை வச்சு ஈஸியாக நீங்கள் இதை நோட் பண்ணிக்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் தான் ஆகுது. நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஸோ முயல் வளர்க்கும் போது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து தான் அவங்கள வந்து நம்ம பேரண்ட்ஸ் ஸ்டாக்காக நிப்பாட்டணும். நீங்கள் பெட் ஷாப்லேயோ கறிக்கடையிலையோ நண்பர் வளர்த்தாரு அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா குவாலிட்டி இருக்காது. ஒரு ஃபார்மட் வாங்கும் போது தான் அதோட உண்மையான தன்மை தெரியும் நமக்கு.
மாமா அது கருப்பு சச்சா
கழுத்தை பிடிக்கக்கூடாது, பாவமாக இருக்கும்.
அப்படி சொன்ன சந்தோஷமா இருக்கு மாமா. அது
ஆ சந்தோஷமாக இருக்கும்.
அம்மா குட்டி
ம் என் பேர் என்னது? சின்னமான்.
சின்னமான் சின்னமானுக்கு பெரிய மனம் ஆச்சே மாமா. யாரோ சொல்லி ஏழு மணியா எடுக்குமா மாமா?
என்னப்பா? எட்டாவதாக நீங்கள் பார்க்குற ப்ரீடு பார்த்தீங்கன்னா சின்னமானு. இது ஃபுல் தேன் கலர் டார்க்லேயும் சைடில் முகத்தில் காதில் பிளாக் அடித்து வரும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது சில பேர் கலிஃபோர்னியா ப்ரௌன்னு சொல்கிறாங்க. பட் நான் இந்த சின்னமான் தான் பேர் வச்சுருக்கேன். ஒன்பதாவது நீங்கள் பார்க்குற ப்ரீடு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா டிசைன் ஏறி வரும், கொஞ்சம் கம்மியாக வரும். இதில் ப்ராப்பர் பார்த்தீங்கன்னா கண் காது முதுகில் இதுதான் ப்ராப்பரு. அதில் எக்ஸ்ட்ராவாக மச்சம் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நிறையா டிசைன் வந்து சில பேர் விரும்ப மாட்டாங்க. எனக்கு இதே தான் வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னோடய பேரண்ட்ஸ் ஸ்டாக்கே கேட்டிருக்காங்க. இது குட்டி போட்டால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டேடும் வந்து இங்கிலீஷ் பாட்டர் வச்சுருக்கேன், அது மதரும் இங்கிலீஷ் பாட்டுனால நமக்கு நிறையா குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பாட்டராகவே பறக்கும். ஸோ இந்த ஒரு முயலுக்கு மூணு முயல்ற மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முயலை மேட் பண்ணது தனியாக தான் வச்சுக்கணும். கரெக்டாக அது இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டு நாளில் குட்டி கண்டிப்பாக போட்டுரும். இது அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. நான் இருக்கிறதுலே வந்து அமௌண்ட் நிறையா கொடுத்து வாங்கின முயல் வந்து இந்த முயல் தான். இது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பாட்டில் ஆரஞ்சு. பட் நான் இது செக்கர் ரேபிட்னு எனக்கு ஒரு ஐடியாக்காக என் தம்பிகிட்ட சொல்கிறதுக்காக வச்சுருக்கேன். அந்த செக்கர் ரேபிட் கிண்ணத்தை கழுவு, அந்த செக்கர் ரேபிட்க்கு தண்ணி ஊற்றி வை, அதுக்காக நான் வந்து இங்கிலீஷ் செக்கர் ரேபிட்னு வச்சுருக்கேன். பட் இதுவும் இங்கிலீஷ் பாட்டர் தான். மக்களுக்கு வந்து பொறுமையே இல்லை, ரொம்ப வேகமாக இருக்காங்க. எல்லாத்தையும் உடனே உடனே கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. நேற்று ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க கன்சீவாக தான் ஒரு முயல் வாங்கியிருந்தாங்கன்னா ஒவ்வொரு முயலாக இறந்து இப்போ நாலு முயல் தான் இருக்குன்னு இருக்காங்க. ஸோ ஒரு முயலை பற்றி நீங்கள் அதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதை வந்து உங்களால் கரெக்டாக வளர்த்து கொண்டு வர முடியும். பட் எந்த ஐடியாலும் தெரியல. நம்ம சின்ன வயசில் முயல் வளர்த்துருப்போம். பட் அந்த அனுபவத்தை வச்சுட்டு இப்போ நம்ம முயல் வளர்க்கக்கூடாது. ஸோ நிறைய லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் முயல் வளர்க்கும் போது எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதில்லை. முயல் பண்ணையை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நிறைய விஷயத்தை கற்றுக்கணும். அப்போ தான் இதை வந்து நம்ம ரொம்ப நாள் கொண்டு போக முடியும். எடுத்தும் கவுத்தும் இந்த விஷயத்தில் பண்ண முடியாது. ஏன்னா இது உயிருள்ள ஒரு பொருள் இல்லையா. பத்தாவதாக பார்க்குற அந்த ப்ரீடு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ப்ளூ. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். நேராக பார்க்க உங்களுக்கு ரொம்ப பக்காவாக ப்ளூ மாதிரியே தான் இருக்கும். இது ஒரு ஃபேன்சி ப்ரீடு தான். இது நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய என்கொயரி வந்திருக்கு. ஸோ இது குட்டி போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அந்த குட்டி கண்டிப்பாக சேல்ஸுக்கு வரும். ஸோ நம்மளோட சேனல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சிருந்தா மட்டும் போதும், உங்கள் அடுத்தடுத்த அப்டேட் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். உங்களால் ரெண்டு முயல் தான் கேரி பண்ண முடியும்னா அந்த ரெண்டு முயலை மட்டும் வளங்க. நிறையா முயல் வாங்கிட்டீங்கன்னா உங்களால் எந்த முயலையும் எதுவும் பார்க்க முடியாது. எதுக்காக ஒரு டிசீஸ் வந்து அதை பக்கத்துலையும் இதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், இந்த மாதிரி நடக்கும். அதனால் உங்களை எவ்வளோ முயல் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோ முயலை மட்டும் வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். அதுதான் கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். நம்மளோட சேனல் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். பதினொன்றாவதாக பார்க்குற அந்த ப்ரீடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாக்லேட் கலர் இருக்கும். இது பேர் ஹவானான்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஃபேன்சி ப்ரீடு தான். இது பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒரு முந்தின வீடியோ போட்டிருப்பேன். அதை காட்டிலும் இப்போ வந்து நல்லா ஒரு பஃபியாக வளர்ந்துருச்சு. முயல் வந்து நீங்கள் வளர வளர தான் அதோட க்ரோத்து நமக்கு நல்லா தெரியும். இவங்க குட்டி போட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. கண்டிப்பாக இதோட குட்டிகள் இறங்கும்போது கண்டிப்பாக சேல்ஸுக்கு வரும். நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய பேர் லென்த்தியான வீடியோ போடுங்க ப்ரோ, ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பன்னெண்டாவதாக நீங்கள் பார்க்க போகிற ப்ரீடு பார்த்தீங்கன்னா அங்கோரா. அங்கோரா நிறைய டைப் இருக்குது. French Angora, German Angora, line Angora நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து அங்கோராவில் வந்து டேடும் அங்கோரா வச்சுருக்கோம், மதர்லேயும் அங்கோரா வச்சுருக்கோம். ஸோ நான் வெளியே விசாரித்த வரைக்கும் நான் தான் அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து நான் ரேபிட் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்மளோட முயல்களை வந்து குவாலிட்டியாக தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நம்பி நம்மள்ட்ட வாங்கலாம். நம்மளோட ஃபாலோ அப் இருக்கும். நாளைக்கு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கேட்கலாம். என்னை கேட்கவே வேணாம். நீங்கள் என்னோடய வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு தரவான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். ஸோ முயலை விரும்புகிறவங்க, முயலை நேசிக்கிறவங்க, முயல் கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதில் நான் பன்னெண்டு ரகம் வச்சுருக்கேன். ஸோ நான் ஒவ்வொரு முயலாக தான் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுருக்கேன். முயல் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு அதெல்லாம் உங்களால் கண்டிப்பாக கேரி பண்ண முடியும், கொண்டு போக முடியும்னா கண்டிப்பாக அதை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் அப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முயல் வேண்டவங்க மெசேஜ் பண்ணுங்கள்.